ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் நம்மோடு இருப்பதாக. மனித வாழ்வு சாதாரண காலங்களையும் கடினமான நாட்களையும் மாறி மாறி சந்திக்கிறது என்றால் அதுதான் உண்மை. அதுவே மனித வாழ்வின் இவ்வுலக நியதி கூட ஆகும். இதிலே கர்த்தராகிய இயேசுவை உள்ளத்திலே ஏற்று அவரை பின்பற்றி வாழும்போது ஏற்படும் இன்னல்களோ அதிகமாகும், அநேகமாகும். ஆனால் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு இவ்வுலக வாழ்விலே மிக மன சோர்வடைய செய்யும் சூழ்நிலை எதுவென்றால், இவனை ஆண்டவர் கைவிட்டு விட்டார், கர்த்தராகிய தேவனிடத்தில் இவனுக்கு உதவி இல்லை, ரட்சிப்பும் இல்லை என்று அநேகர் சொல்லும் ஒரு காலமாகும். ஆனால் பயப்படவோ அஞ்சவோ வேண்டாம் என்று வேத வசனம் கூறுகிறது.
தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 2, 3.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மிக கடினமான நேரம் எதுவென்றால், உண்மையாலுமே உலகம் கூறுவது போல தேவனிடத்தில் எனக்கு ரட்சிப்பு இல்லையோ என்ற பயமும் சந்தேகமும் நம் மனதில் ஏற்படும் தருணமே. ஆனால் சங்கீதக்காரனை போல அந்த எண்ணத்தை அறவே அழித்து ஆண்டவரில் வைக்கும் விசுவாசத்திலே உறுதிப்பட வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மாத்திரமல்ல, நாம் நம் மீதோ மற்ற எந்த மனிதர்கள் மீதோ நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் மீதுள்ள நம்பிக்கையிலே உறுதிப்பட நாம் விசுவாசித்து ஜீவிக்கும் பொழுது, கர்த்தாவே, நீரே என் கேடகம், நீரே என் மகிமை, நீரே என் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறீர் என்று சாட்சியாக உலகிற்கு அறிவிக்கும் கிருபையை அவர் அளிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு தாமே அதை உறுதிப்படுத்துகிறார், உண்மையாக்குகிறார், நடைமுறையாக்கி நம்மை மகிழ செய்கிறார், களிகூற செய்கிறார், சாட்சியாக வாழ செய்கிறார். அத்தனை அன்புள்ள ஆண்டவரை நாம் துதித்து பாடி அவர் மேல் நம்பிக்கையுடன் செயல்படுவோமா? ஆமேன். God bless you.